ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு 100% கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த பதிவானது கடல் கடந்த எல்லா தேசங்களுக்கும் சென்று அவர்கள் இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எல்லாவித அருளும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னோட பதிவு வெளிநாடுகளுக்கு கூட செல்லுதுன்னும் பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ இன்னும் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பொழுது நான் இன்னும் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் என்னுடைய எல்லாவித கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து நான் தெளிவான விளக்கங்களை இப்போ உங்களுக்கு உற்சாகத்தோடு கொடுத்துட்டு இருக்கேங்க. இந்த பதிவானது துலாம் ராசிக்காரர்களுக்குங்க. இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிரகங்களால் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு கிரகமானது எல்லா இடத்திலும் நல்ல வாய்ப்புகளை கொடுத்துருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாம் திருவினையாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்குதுங்க. எல்லாமே நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றி தாங்க. முயற்சி மட்டும் எதை மாதிரி பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்கிறதுல ஒரு தெளிவோடு செய்யணும். ஏன்னா எல்லாம் எனக்கு கிடைக்குங்கிறது வேற, ஆனால் எப்படி கிடைக்க வைக்கணுங்கிறது வேற. அந்த மாதிரி புரிதல் இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் சீக்கிரமாக எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சுப பலனை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய வேலைகளை சரியாக சிந்தித்து செயல்பட்டால் எல்லா விதத்திலும் மாற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. துலாம் ராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்கன்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் முன்னாதாரணமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி. ஏதாவது ஒன்று வேணும்னா துலாம் ராசிக்காரர்களை நம்பி போனால் போதுங்க, அவங்க அத்தனை பேருக்கும் நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவங்க தான். அதே போல் எல்லாருக்கும் எல்லா தகுதியும் வந்துடாது, ஒரு சில தகுதி ஒரு சிலருக்கு தான். அதை போல தான் துலாம் ராசிக்கு ஒரு சில தியாகங்களை செய்யக்கூடியவர்களும் அவங்க தாங்க. அதனால தான் இன்னைய வரைக்கும் அவங்க வந்து ஒரு மேலோங்கி போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா ஒரு பவர் இருக்குது, அந்த பவரை நம்ம யூஸ் பண்ணாக்கா நம்ம நல்லா இருக்கலாம்னு தெரிஞ்சாலும் மற்றவங்களுக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த இடங்களில் அவங்க வந்து அதே இடத்துல நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. அது இந்த பொருளாதார ரீதியாலாம் இவங்க வந்து பெரும்பாலும் மேலே ஓங்கி போகாததுக்கு காரணம் இதாங்க. வரக்கூடியதையெல்லாம் வந்து மற்றவங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, தியாகியாக செயல்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா சூரியன் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. எல்லா காலங்களிலும் உங்களுக்கு சூரியன் சப்போர்ட் இருந்தால் போதுங்க, பலமிக்கதாக மாறிடும். அப்படிப்பட்ட காலம் இப்போ இது அதிர்ஷ்டமான காலம் கூட சொன்னாங்க. இந்த காலம் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஏதாவது புது முயற்சிகள் செய்கிறீங்கன்னா அந்த புது முயற்சி எல்லாம் பலன் தரக்கூடியதாக மாறக்கூடிய அம்சத்தில் இப்போ இருக்குங்க. துலாம் நல்ல இடத்திற்கு அமோகமான மாற்றத்திற்கு வரக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது இந்த வயதிற்கு தகுந்தாற் போல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் உங்களுக்கு நல்ல கல்வி திறமையாக இருப்பீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு தகுதி வாய்ந்தவர்களாக மாற்றி விட்டுடும். திருமண வரம் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இப்போ உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் கொடுக்குறாரு, சூரிய பகவானும் கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு விரைவில் திருமண யோகம் உண்டாகும். பேச்சுவார்த்தையெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. குறிப்பாக சொல்லணும்னா மனதளவில் உங்களோட திட்டமிடல் எல்லாம் சரியாக அமையக்கூடிய சூழ்நிலை. இப்போ நீங்கள் மனதார எதை நினைச்சு ஏதாவது செய்யணும் அப்படின்னு உங்கள் மனசில் திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களோ அது எல்லாம் நடைபெறக்கூடிய காலமும் இதுதான். அதனால் இப்போ நீங்கள் வந்து எந்த செயல் செய்தாலும் திட்டமிடலோடு செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் உறுதியாக கிடைக்குங்க. சூரிய பகவான் மூலம் உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்குங்க. அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடம், குடும்பத்திலேயா இருந்தாலும், நட்பு வட்டாரத்திலேயா இருந்தாலும், உறவுகளிடம், எங்கேயோ உங்களுக்கு எந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு எதை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய வாய்ப்பாக இப்போ இருக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்திக்கிட்ட ஒரு வாய்ப்பை உங்களுக்கு தரக்கூடிய காலம் இந்த காலம்தாங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்லதை செய்யக்கூடிய காலத்தில் இருக்கிறதுனால நிறைய நல்லவர்களுடன் பழகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிறைய நீங்கள் வந்து அது நட்பா உறவாலாம் கிடையாது, ஏதோ ஒரு நல்லவர்களுடன் ஒரு நாள் எங்கேயாவது ஒரு பயணம் பண்ணால் கூட ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு உறவு கிடைத்தாற் போல தோணும். நல்லவர்களுடன் நடந்து செல்லக்கூடிய பயணமாக இருக்குங்க இந்த காலகட்டம். பார்த்தீங்கன்னா அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் உங்களுடன் பழகக்கூடியவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கானவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் கொடுக்குறாரு. தொழிலில் நல்ல லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. பொருளாதார மாற்றம் இருக்குது, பொருளாதார வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு ஏற்படும். நீங்கள் நினைத்த ஒரு அமைப்பை இப்போ செயல்படுத்தினா போதுங்க, உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை குரு பகவான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அதே போல் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் எல்லாருடனும் வந்து ஒரு அன்பு அனுசரணை இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உரிய செல்வாக்கு அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் எதை செய்தாலும் உங்களுக்கான மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்குரிய பலன் கிடைக்குங்க. மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த வாக்குவாதங்களோ இல்லை மனக்கசப்போ இப்போ தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண உயர்வு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்றமாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் போட்டிகள்லாம் அதிகமாக இருந்து வச்சு இல்லைங்களா, அதெல்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இனிமேல் வந்து தொழிலில் உங்ககிட்ட இனிமேல் போட்டி போட மாட்டாங்க. ஏற்கனவே போட்டவங்களும் உங்களை விட்டு கூடிய விரைவில் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஏன்னா நியாயத்திற்கு தாங்க இந்த உலகமும் இறைவனும். அதை நம்ம கொஞ்சம் வந்து எல்லாம் கொஞ்சம் போட்டு பார்க்கும் பொழுது எல்லாம் இல்லையோன்ற எண்ணங்கள் இருக்கலாம். ஆனால் என்றைக்குமே நாம தான் ஜெயிப்போம், நல்லது தான் ஜெயிக்குன்ற ஒரு விதி இறைவனால் எப்பொழுதும் இயங்கிக்கிட்டே தாங்க இருக்குது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட போட்டி போட்டவங்க, உங்களை வந்து எதிரியாக பார்த்தவங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை இறைவன் அருளால் நிச்சயமாக கிடைக்குதுங்க. செவ்வாய் பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சுமாரான பலனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் புதிய கடன்களை வாங்குறத தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடன் வாங்குறத முற்றிலுமாக தவிர்த்துருங்க. வேற வழியே இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு அதையும் ஆலோசனை பண்ணிட்டு வேற வழி இல்லைங்க அப்படின்னா சரி, அதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் சில இடங்களில் தேவையில்லாமல் கடன் வாங்கித்தான் நான் இதை செய்யணும்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கிறதே நல்லது. கடன் வாங்கி எதுவுமே செய்யாதீங்க. இப்போ குறிப்பாக கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் அடையிறதுக்கு பல காலங்கள் ஆகும். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டம், சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் நீங்கள் கடனை கொடுத்துட்டாலும் அது காலத்துக்கும் அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயங்களை உங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. முடிந்த வரைக்கும் செவ்வாய் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் நெருக்கடிகள் ஏதாவது இருக்குது, ரொம்ப நெருக்கடியாக இருக்குதுன்னாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நமக்கே தெரியும் இல்லையா, ஒரு சில விஷயங்கள் தெளிவாக இருக்குது, இதில் ஈடுபடலாம், இல்லைன்னா விட்டுடணும். நெருக்கடியாக இருக்குது, நமக்கு எங்கேயோ இருந்து ஒரு கசப்பு வருதுன்னா உடனடியாக அந்த இடத்துல இருந்து நம்ம விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதையும் சமாளிச்சுக்கலான்ற எண்ணங்கள் வரக்கூடாது உங்களுக்கு. செலவுகளை குறைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா தேவையில்லாமல் செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் தான் கடன் வந்து ஏற்படும். மனசுக்கு ஏதாவது வாங்கணும் செய்யணுன்ற ஆசைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். கொஞ்ச நாள் ஆகட்டும், உங்களுக்கு சரியாயிடுங்க.
உடன் பிறந்த உறவுகளால் சில நேரங்களில் உங்களுக்கு சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அந்த இடத்துல தைரியம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். என்னதான் நீங்கள் தைரியமானவர்களாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சண்டை வருது, ஒரு இடத்துல பிரச்சனை வருதுன்னும் பொழுது உங்களுக்கு அந்த சண்டையை வந்து சரியான அமைப்புக்கு கொண்டு போக தெரியாது. அது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும், தைரியம் இல்லாமல் பலகீனத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருதுன்னா வேற யாரையாவது வச்சு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை பெரியவங்க, உங்களை விட பெரியவங்களாக இருக்கக்கூடியவர்களை வச்சு பேசுங்க. சில நேரங்களில் நீங்கள் அமைதியாக இருப்பதே ரொம்ப விசேஷங்க. ஏன்னா அவங்க 1000 சொன்னாலும் எல்லாரும் நம்ப மாட்டாங்க இல்லையா? நீங்கள் அதை தான் நினச்சிக்குவீங்க, நம்மளை பற்றி இவங்க தப்பாக சொல்கிறாங்க, எல்லாரும் நம்மளை தப்பாக புரிஞ்சுக்குவாங்கன்ற பயத்தில் நீங்கள் போய் சண்டை போட போவீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் தான் எல்லாருக்குமே தெரியும். சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், சிலர் அதை பற்றி நம்ம கவலைப்படவும் தேவையில்லை, நம்மளாலும் நம்பிட்டு போட்டோம். இப்போ நீங்கள் எதிர்த்து சண்டை போடுறதா நினச்சிக்கிட்டு உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்காமல் இருந்துட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. அதே போல் உடல்நிலையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அது கொஞ்சம் கவனமாக இருக்கும். உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது. அதே போல் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நரம்பு, ரத்தம் எல்லாம் சரியாக வச்சுக்கணும், கரெக்டாக உணவு எடுத்துக்கணும், இரவில் சரியாக தூங்கணும், மனக்கவலையை ஏற்படுத்திக்காதீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட பெருசாக நினச்சி அதை வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. எல்லாமே சரியாயிடும். எவ்வளோ பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க, எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சாச்சு, இப்போ இது ஒரு சின்ன விஷயம் தானே, இதை நான் சரி பண்ணிக்குவேன்ற இடத்துக்கு வரணும். இல்லை சில விஷயங்களை விட்டு விலகிறதுக்கு முடிவு பண்ணுங்க. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு உடலில் தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு அருமையாக இருக்காருங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்குது. அதாவது பொருளாதாரம் உங்களுக்கு வரவு ஏற்படும். திடீர் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியவராக உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் இருக்கார். அப்போ பண கஷ்டம் பெரும்பாலும் வராதுங்க. 90% இப்போ துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் நிச்சயமாக ஏற்படாது. எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்குது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்களையும் தீர்க்கிறாரு, பண வரவையும் ஏற்படுத்துறாரு, ஆன்மீகத்தின் மீது அதீத நாட்டத்தையும் கொடுக்குறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது கோயிலுக்கு போகணுன்ற எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் செயல்படவும் செய்வீங்க. நீங்கள் மகாலட்சுமியை விரதம் இருந்து வேண்டிக்கிட்டாலும் சரி, இல்லை மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை இன்னும் சுபீட்சமாக இருக்குங்க. எந்தவித பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் இடம் கிடைக்காது. நல்லாவே இருக்கும். உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு மகாலட்சுமி உங்களுக்கு அருள்பாலிப்பார். அதே போல் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான ஒன்றா இருக்குதுங்க. கடன்லாம் தீரணும்னு நினச்சிங்கன்னா பெருமாள் வழிபாடு சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, துளசி மாலை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஒன்றும் கிடையாது. அதுக்காக நிறையலாம் வாங்கி தர தேவையில்லை. உங்கள் கையில் என்ன முடியுமோ அது எளிமையாகவே கொடுங்க. கடவுளிடம் எளிமையாக நம்ம போகணும்னு முடிவு பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே முழுமையாக கிடைக்குங்க. என்னைக்கு ஆடம்பரத்தையோ பணத்தையோ நம்ம காட்டுறோம் சாமி கிட்ட நினைக்கும் பொழுது தான் நமக்கு எந்த பலனுமே கிடைக்காம போயிடுது. அதனால சாதாரணமாக தோட்டத்தில் ரெண்டு துளசி செடி இருந்தால் கூட பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுட்டு வாங்க, உங்களுக்கு அப்படி ஒரு பலன் கிடைக்கும். எல்லாமே இறைவன் நம்மளை வந்து ஒரு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு தாங்க நம்மளை வந்து வழி நடத்தி செல்கிறாரு. அதனால இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் தான். சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் உடல் ரீதியான சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்க, உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்கணுங்க, வேறு வழி கிடையாது. ஏன்னா செவ்வாயும் சனியும் உங்களுக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதே போல் தொழில் நல்லா இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு தொழிலை சிறப்பாக வழி நடத்தி செல்வதற்கான வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்காரு. தொழில் மூலமாக லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் கொடுத்துட்டு இருக்காரு. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்பொழுது அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, பேசும்பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவசரப்பட்டு எந்த வாக்குறுதிகளையும் கொடுத்துறாதீங்க. அவசரப்பட்டு பண விஷயத்தில் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிடாதீங்க. அது அவங்க எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்களான்னா சொல்ல முடியாது. நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுகிறவங்களே உங்களுக்கு மாற்றாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நிதானம் ரொம்ப முக்கியங்க. விஷயங்களை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி எடுத்துகிட்டு போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப நிதானத்தோடு எல்லா இடங்களிலும் பொறுமையாக கையாளணும். ஏன்னா சில விஷயங்கள் நம்மளோட பொறுமையில் தாங்க எல்லாத்தையுமே சக்ஸஸ் பண்ண முடியும். அவசரமாக ஏதாவது பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம மாட்டிக்குவோம்னு அர்த்தம். கொஞ்சம் நிதானம் வேணும். ரொம்ப முக்கியமாக எல்லா இடங்களிலும் நாம் செய்யக்கூடிய செயல் வந்து மற்றவர்களை பாதிக்காத அளவுக்கு பண்ணும்பொழுது நமக்கு பலன் பல மடங்காக இருக்குதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளெல்லாம் நீக்கிடுறாரு. பொருளாதார இது நாள் வரைக்கும் ஏதாவது தடைகள் இருக்குன்னா அதெல்லாம் நீக்கிடுவார். பொருளாதார வரவு ஏற்படுது. மனசுக்குள்ள ஏதோ வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணுன்ற எண்ணங்களையும் ஏற்படுத்துகிறார். ஆசையை உற்பத்தி செய்கிறார். அதாங்க இப்போ ராகு பகவான் உங்களுக்கு மனசளவில் ஆசை ஏற்படுத்துவார். அது பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் தேவையில்லாத சில விஷயங்களாக இருக்கலாம். அதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நம்ம மரியாதையோ குடும்பத்தோட மரியாதையோ கெடுக்காமல் பார்த்துக்கிற விஷயங்களில் மட்டும் ஈடுபடுங்க. சில விஷயங்கள் வேணவே வேணான்னா விட்டுட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. காலத்துக்கும் அது உங்களுக்கு அவமானமாக போயிடும். ஏன்னா ராகு பகவான் மனதளவில் எப்பயுமே ஒரு ஆசையோ உற்சாகத்தையோ கொடுக்கக்கூடியவர். அதனால சில விஷயங்கள் நமக்கு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால தெளிவாக இருந்துக்கோங்க. நம்ம எப்படி செய்கிறோமோ செயல்படுறோமோ அதுதாங்க கடவுள் நமக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது. இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா கேது பகவானால் உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அத்தனை சலுகைகளையும் கிடைக்க வைக்கிறார். எதிரிகளை படிப்படியாக உங்களிடமிருந்து விலக்கிடுவார். எதிரிகள் இனி வந்து கிடையாது. இனி எதிர்க்கிறதுக்கு ஆட்கள் வரமாட்டாங்க. இருக்கக்கூடியவர்களும் உங்களை விட்டு போவதற்கான சூழ்நிலை இருக்குது.
விநாயகர் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. இன்னும் கேது பகவான் உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பெரிய சங்கடங்கள் கிடையாதுங்க. கேது உங்களுக்கு நல்ல பலமிக்கவராக மாற்றி தரார். அப்போ பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் தீந்துரும். பொருளாதார வரவெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்கும். இப்போ வந்து அரசாங்கத்தின் மூலமாக நான் லோன் எடுத்து வீடு கட்டலாமா? தாராளமாக செய்யலாம். அரசாங்கத்தின் மூலமாக எது செய்தாலும் உங்களுக்கு பலன் நல்லா இருக்குதுங்க. தப்பு நடக்க வாய்ப்புகள் இல்லை. அதனால் இதை மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும் பொழுது நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கிறதுக்கு வழிவகையை தேடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். அதே போல் குடும்பத்தில் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசணும். கணவன் மனைவியிடையே ஆனால் ஒற்றுமை இருக்குது. நல்ல ஒரு புரிதல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. வெளிநாடு செல்லணும்னா தாராளமாக செல்லலாம். புதிய வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இதை மாதிரியான அமைப்புகள் இருக்குங்க. ஆனால் கடன் வாங்கி எதுவும் செய்யக்கூடாது. உங்களுக்கு ஏற்றாற் போல் அதை தகுதியாக மாற்றிக்கிட்டிங்கன்னா எல்லா இடமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. இதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா வகையிலையும் வந்து இறைவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்குது. பிரபஞ்சத்தோட அனுகிரகமும் பஞ்சபூதத்தின் அனுகிரகமும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுத்து ஏறுமுகமாக வாழ்க்கை மாறப்போகுதுங்க. ஏற்றம் தரக்கூடியதாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.